Dubai duty ஃப்ரீயின் கடந்த இரண்டு டிராக்களில் இந்தியாவை சேர்ந்த இரண்டு குழுக்கள் ஒரு மில்லியன் டாலர் கிராண்ட் பரிசை வென்றுள்ளார்கள். புதன்கிழமை நடைபெற்ற சமீபத்திய டிராவில் ஐம்பத்தைந்து வயதான துபாயில் வசிக்கும் தாமஸ் என்பவர் வெற்றியை பெற்று உடனடியாக ஒரு மில்லியன் வெற்றியாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் நான்கு குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் சக ஊழியர்களுடன் இந்த கிராண்ட் பரிசை பகிர்ந்து கொள்ளப் போவதாக அவர் கூறியுள்ளார். சுமார் இரண்டு சதாப்தங்களாக அமீரகத்தில் வசித்து வரும் தாமஸ் கடந்த பத்து வருடங்களாக துபாய் டியூட்டி ஃப்ரீயில் பங்கேற்று வந்த நிலையில் தற்போது கிராண்ட் பரிசை வென்று அதிர்ஷ்டசாலியாகியுள்ளார். இந்த வெற்றி குறித்து மனம் திறந்து பேசிய அவர், கிடைக்கும் ரொக்க பரிசை அவரது சில கடன்களை அடைக்கப் போவதாகவும் குழந்தைகளின் கல்விக்காக பயன்படுத்தப் போவதாக கூறியுள்ளார். அதே நேரத்தில் நான் சில மத நன்கொடைகளையும் வழங்க உள்ளதாக கூறியுள்ளார். மேலும் பேசுகையில், எனக்கு மிகவும் தேவைப்படும் இந்த நேரத்தில் வெற்றியை பெற்றிருக்கிறேன். நான் கடவுளுக்கு மிகவும் நன்றி உள்ளவனாக இருப்பேன் என்று கூறியுள்ளார். இவரைப் போல மற்றொரு இந்தியரும் துபாய் டியூட்டி ஃப்ரீ டிராவில் ஒரு மில்லியன் டாலரை வென்று மில்லியனராக மாறியுள்ளார். லியூ அபிசி என்ற நாற்பத்தைந்து வயதான இந்தியர் மில்லினியம் மில்லினியர் சீரியஸ் நானூற்றி எண்பதில் கிராண்ட் பரிசை வெல்லும் வெற்றியாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். ஷார்ஜாவில் நடந்த தனித்தனி விபத்துகளில் இரண்டு ஆசிய குடியிருப்பாளர்கள் மோசமாக காயமடைந்து அருகில் உள்ள மருத்துவமனைக்கு விமானங்கள் மூலம் அழைத்து செல்லப்பட்டதாக அமீரகத்தின் உள்துறை அமைச்சகமானது கூறியுள்ளது. இரண்டு மோதல்களில் காயமடைந்த இரு குடியிருப்பாளர்களின் உயிரை காப்பாற்ற அமீரகத்தின் ஏர் ஆம்புலன்ஸ் குழுக்கள் விரைவாக வந்துள்ளார்கள். அமைச்சகத்தால் பகிரப்பட்ட ஒரு வீடியோவில் காயமடைந்தவர்களை ஸ்ட்ரெச்சரில் தூக்கி அவர்களுக்கு முதலுதவி அளிக்க குழுக்கள் ஓடும்போது இரண்டு ட்ரக்குகள் மோசமடைந்து சேதமடைந்து காணப்படுவதையும் அந்த வீடியோவில் நாம் காணலாம். துபாய் குற்றவியல் நீதிமன்றமானது சட்டவிரோதமாக பொருளை கடத்திய குற்றத்திற்காக குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு ஆயுள் தண்டனையை விதித்துள்ளது. அமீரகத்தில் ஆயுள் தண்டனை என்பது பொதுவாக இருபத்தைந்து ஆண்டுகளாகும். அந்த நபருக்கு கூடுதலாக இரண்டு லட்சம் திர்ஹாம்ஸ் அபராதமும் விதிக்கப்பட்டு மேலும் சிறை தண்டனை முடிந்த பிறகு அவர் உடனடியாக நாடு கடத்தப்படுவார் என துபாய் குற்றவியல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கணிசமான அளவு கென்டாமைன் போதைப் பொருளை மறைத்து வைத்திருந்த இரண்டு சரக்குகளை பறிமுதல் செய்த போது நாற்பத்தேழு வயதான மலேசியா பிரஜை துபாய் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த வழக்கு டிசம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று தொடங்கியது. விமான நிலைய அதிகாரிகள் பெல்ஜியத்திலிருந்து ஒரு கப்பல் வருவதாகவும் அந்த கப்பலில் சந்தேகத்திற்கிடமான பொருட்கள் கடத்தப்பட்டு வருவதாக ரகசிய தகவல் கிடைத்தது.
அந்த கப்பலை ஆய்வு செய்த போது அந்த கப்பலை ஆய்வு செய்த போது தண்ணீர் வடிகட்டியில் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ரெண்டு கிராம் போதைப் பொருளானது வெள்ளைப்பட்டியில் மறைத்து வைக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பிறகு பிப்ரவரி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தென்னாப்பிரிக்காவிலிருந்து இரண்டாவது சரக்கு வந்தது. அந்த முறை காபி, சாக்லேட் மற்றும் இனிப்புகள் என பெயரிடப்பட்ட இந்த பேக்கேஜில் நான்கு பிளாஸ்டிக் கொள்கலன்களில் பிரவுன் பவுடரின் கீழ் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் மூவாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தெட்டு கிராம் போதைப் பொருள் அடங்கிய வெள்ளைப்பட்டி சோதனையில் தெரிய வந்துள்ளது. உடனடியாக தடயவியல் அதிகாரிகள் அந்த பெட்டிகளை சோதனை செய்ததில் அதில் கெண்டாமைன் என உறுதி செய்துள்ளார்கள். மேலும் மார்ச் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குற்றவாளி மூன்றாவது பொருளை பெறுவதற்காக துபாய்க்கு வந்துள்ளார். அப்போது சுங்கத்துறை அதிகாரிகள் அந்த நபரை கைது செய்துள்ளார்கள். விசாரணையின் போது அந்த நபர் சிங்கப்பூர் பாஸ்போர்ட் வைத்திருந்ததாகவும் அது போலியான பாஸ்போர்ட் என போலீஸ் அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். மேலும் அவர் ஒரு மலேசியா நாட்டவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. நீதிமன்ற விசாரணைகளின் போது போதைப்பொருள் கடத்தலில் நான் ஈடுபடவில்லை என மறைத்துள்ள நிலையில் சுங்கத்துறை அதிகாரிகள் சாட்சியங்கள் மற்றும் தடயவியல் ஆதாரங்களை சமர்ப்பித்துள்ளார்கள். பின்னர் நீதிபதிகள் அந்த நபருக்கு ஆயுள் தண்டனை மற்றும் இரண்டு லட்சம் திர்ஹாம்ஸ் அபராதங்களை விதித்துள்ளார்கள். தற்போது இந்த வழக்கானது மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் உள்ளது. இனி தங்கம் வாங்க துபாய், சவுதி, கத்தார் உள்ளிட்ட நாடுகளுக்கு செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. பூடானுக்கு சென்றால் போதும், குறைந்த விலையில் தங்கத்தை வாங்கி வரலாம். தங்கத்தின் விலை சவரன் நம் தாத்தா பாட்டி காலத்தில் ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் நம் காலத்தில் இரண்டாயிரம், ஐந்தாயிரம், பத்தாயிரம் என உயர்ந்து தற்போது ஐம்பத்தெட்டாயிரத்தில் வந்து நிற்கிறது. பொதுவாக தங்கத்தை மக்கள் வாங்க காரணம் அணிவதற்காக இருந்தாலும் மற்றொரு காரணம் அது ஒரு முதலீடு. பத்து ரூபாய் சம்பாதித்தாலும் ஒரு ரூபாயாவது சேமிக்க வேண்டும். அதுபோலத்தான் சிலர் தங்கத்தை சேமித்து வைக்கிறார்கள். அதுபோலத்தான் தங்கத்தின் மீதான இன்றைய முதலீடு என்பது நாளைய சேமிப்பாக மாறுகிறது. வீடு, நிலம் வாங்க முடியாதவர்கள் தங்கத்தின் மீது தங்கள் முதலீட்டை செலுத்துகிறார்கள். அமெரிக்கா அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா அதிபர் தேர்தலில் வென்ற நிலையில் பங்கு சந்தையில் முன்னேற்றம் இழந்துள்ளது. இதனால் தங்கத்தின் விலையும் குறைந்து கொண்டே வருகிறது. இந்த விலை குறைவு மேலும் சரியும் என வல்லுநர்களும் தெரிவித்துள்ளார்கள். இது குறித்து பொருளாதார வல்லுநர் ஒருவர் அளித்த பேட்டியில், தங்கத்தை குறைந்த விலையில் வாங்க துபாய், சவுதி அரேபியா, கத்தார் போன்ற வளைகுடா நாடுகளுக்கு செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. பூடானுக்கு சென்றால் பத்து கிராம் தங்கத்தை ரூபாய் இருபதாயிரம் குறைந்த விலையில் வாங்கலாம். அதாவது நம்மூரில் தங்கம் விலை அறுபதாயிரம் என்றால் அங்கு வெறும் நாற்பதாயிரத்திலே கிடைக்கும். இது போன்ற பெரிய வித்தியாசங்கள் மற்ற நாடுகளில் இல்லை. இந்த தங்கத்தை வாங்க சில நிபந்தனைகளை பூடான் அரசு அறிவித்துள்ளது. இந்த தங்கத்தை வாங்க சில நிபந்தனைகளை பூடான் அரசு வைத்துள்ளது. அதாவது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் ஃபீஸ் என வைத்திருக்கிறார்கள். அது சுமாராக இரண்டாயிரம் செலுத்த வேண்டியது இருக்கும். அதேபோல் அரசு அங்கீகரித்த ஹோட்டலில் நீங்கள் தங்கியிருக்க வேண்டும். அதுவும் ஒரு இரவாவது நீங்கள் அந்த ஹோட்டலில் தங்கியிருக்க வேண்டும். மேலும் பூடானில் தங்கத்தை இந்திய கரன்சியில் வாங்க முடியாது. அமெரிக்கா டாலரில் மட்டுமே வாங்க முடியும். இதற்காகவே வெளிநாடுகளில் வேலை செய்யும் ஆண்கள் இருபது கிராம் வரையிலும் பெண்கள் நாற்பது கிராம் வரையிலும் வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு தங்கத்தை எந்த வரியும் செலுத்தாமல் எடுத்து வர அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதை வைத்து பலரும் பயனடைந்து வருகிறார்கள். துபாயின் ஜிடிஆர்எஃப்ஏ ஆனது அமீரகத்தில் சட்டவிரோதமாக வசிப்பவர்கள் தண்டனையின்றி நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான கடைசி வாய்ப்பு இது என்றும் அவர்கள் தங்கள் வேலைவாய்ப்பு மற்றும் குடியிருப்பு ஆவணங்களை சட்டபூர்வமாக்குவதற்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அவர்கள் காத்திருக்க வேண்டாம் என கூறியுள்ளது. அடுத்த மாதம் வரை காத்திருந்தால் விமான டிக்கெட் விலை உயரும் என்பதாலும் பொது மன்னிப்பு கிடைத்தாலும் வீட்டிற்கு செல்ல முடியாத நிலைமை ஏற்படும். அடுத்த மாதம் இரண்டாவது வாரத்திலிருந்து விமான டிக்கெட்டின் விலையானது இரண்டு மடங்கு உயரும். வீட்டிற்கு செல்ல வேண்டியவர்கள் தங்கள் ஆவணங்களை விரைவில் சரி செய்து பொது மன்னிப்பை பெற வேண்டும் என துபாயின் ஜிடிஆர்எஃப்ஏ எச்சரித்துள்ளது. பொது மன்னிப்பு காலம் முடிந்த பிறகு வெளியேறும் அனுமதி காலாவதியாகிவிடும். இப்போது எக்ஸிட் பாஸ் பெற்றவர்கள் வேலை கிடைத்தாலும் ரத்து செய்யப்படும். வெளியேறும் அனுமதியை பெற்றவர்கள் அமீரகத்தில் வேலை கிடைக்கவில்லை என்றால் அவர்கள் தங்கள் சொந்த நாட்டிற்கு திரும்ப வேண்டும். இருப்பினும் அவர்களுக்கு பின்னர் விசா கிடைத்தால் அவர்கள் எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் நாட்டிற்கு மீண்டும் திரும்பலாம். இது தொடர்பாக பல்வேறு நாடுகளின் தூதரகங்களுடன் இணைந்து குடிவரவு துறையானது தற்போது செயல்பட்டு வருகிறது. சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களுக்கு தேவையான உதவிகளை தற்போது ஆணையம் வழங்கி வருகிறது. இந்திய துணை தூதரகத்தின் வளாகத்தில் ஐந்து நாட்கள் உதவி மையம் திறந்திருக்கும். உதவி மையமானது பனிரெண்டு மணி நேரம் வரை செயல்படும் என்றும் துபாயில் உள்ள இந்திய துணை தூதரகத்தையும் டச் சேவை மையம் உள்ளிட்ட வசதிகளை இந்தியர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கூறியுள்ளது. அமீரகம் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களை அபராதமின்றி நாட்டை விட்டு வெளியேற நான்கு மாத அவகாசம் அளித்துள்ளது. அக்டோபரில் பொது மன்னிப்பு காலம் முடிவடைந்துள்ள நிலையில் அவசர மற்றும் பொது மன்னிப்புக்காக அதிகமானவர்கள் காத்திருப்பதை கருத்தில் கொண்டு தற்போது டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை பொது மன்னிப்பை நீட்டியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.